ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி டிப்பு பார்க்கலாமா? என்னென்னா, நிறைய பேர் வந்துட்டு நகைகள் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்குவாங்க. அதை வந்துட்டு ஒரே ஒரு டைம் மட்டுமே வந்துட்டு போடவும் செஞ்சுருப்பாங்க. எங்கேயாவது கல்யாணத்துக்கா இல்லை ஏதோ ஃபங்க்ஷனுக்கா இல்லை ஏதோ ஒரு விசேஷத்துக்காக போட்டிருப்பாங்க. திரும்ப கொண்டு வந்து வீட்டில் வச்சாங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அந்த நகை வந்து அடகு போகிற சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலை ஏன் வருது தெரியுமா? நம்ம போட்டு போகிற நகை நம்ம எந்த அளவுக்கு ஆசைப்பட்டு வாங்கணுமோ, அந்த டிசைன் எதுவாக இருந்தாலும் பிடிச்சி போய் வாங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது அந்த நகையை நம்ம பார்க்குற நிறைய பேருக்கு வந்துட்டு எவ்வளோ அழகான டிசைன், நல்லா இருக்கே, நம்மளால் இந்த மாதிரி வாங்க முடியலையேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து அதை பார்த்து ஆசைப்பட்டிருப்பாங்க, ஏங்கி இருப்பாங்க நிறைய பேர் அந்த மாதிரி வாங்க முடியலையேன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சமயத்தில் தான் வந்துட்டு அந்த நெகட்டிவ் பார்வைகள்லாம் வந்து அந்த நகை மேலே படும்போது அந்த நகை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சீக்கிரமாக அடகு போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும், அந்த நகைக்குமே கண்ணு பட்டு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்க போனீங்கன்னா, அந்த மாதிரி நகை நம்ம வீட்டுக்கு வருது தெரியுங்களா, நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்த உடனே நகையை வந்து அப்படியே எடுத்து நம்மளோட நகை, அதை நகை வச்சிருக்கிற பாக்ஸில் வச்சு நம்ம உள்ள பீரோலையோ இல்லை எங்கேயா லாக்கர்லேயோ வைக்காமல் நம்ம இந்த ஒரு சின்ன விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா, நம்ம ஒரு பித்தளை சொம்பு இல்லைன்னா ஏதோ ஒரு பாத்திரம், ஒரு சுத்தமான பாத்திரம் எடுத்து அதில் சுத்தமான தண்ணி ஊற்றுங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறமா வந்துட்டு அது ரொம்ப நிறையலாம் வேண்டாம், மஞ்சள் ஸ்பூன் சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டால் கூட போதும். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறமா வந்து பச்சை கற்பூரம் இல்லைன்னா ஜவ்வாதி, ஏதோ ஒரு இது வந்துட்டு வாசனை திரவம், ஏதோ ஒரு விஷயம் 3 பொருள் வந்துட்டு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூளும் உப்பும் முக்கியம். அதோட வந்து பச்சை கற்பூரம் ஏதோ ஒன்று, இல்லைன்ட்டாக்க ஜவ்வாது, ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று போட்டு அந்த தண்ணியில் வந்துட்டு அந்த நகையை போட்டு கொஞ்சம் நேரத்துலையே வந்து எடுத்து உங்கள் பூஜை படம் இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் மகாலட்சுமி அம்மா படமாக இருக்கட்டும், இல்லை உங்களோட சாமி அறையில் வந்துட்டு இருக்கிற ஏதோ ஒரு பெண் தெய்வத்துக்கோ இல்லை முருகர் ஃபோட்டோ எதுக்காக இருந்தாலும் சரி போட்டு விடுங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு அப்புறமா வந்துட்டு அந்த ஃபோட்டோலேருந்து எடுத்து அதுக்கப்புறமா உள்ளே வைங்க. ரெகுலராகவே நம்ம வந்துட்டு எப்போதும் டெய்லியும் போடுற நகை கிடையாது, நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தான் அந்த நகையை ஃபங்க்ஷன் போயிட்டு வருவோம். ஸோ அதனால் ஃபங்க்ஷன் போகும்போது போடுற அந்த நகையை நம்ம அந்த கொண்டு வந்த உடனே அப்படியே கழட்டி எடுத்து அவ்வளோ திருஷ்டிகளோடு அது உள்ளே வைக்காமல் அந்த நகைக்கு இந்த ஒரு சின்ன விஷயத்தை பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வைக்கும்போது அந்த நகைக்கு வந்து பட்டிருக்கிற கண்கள், அதை கண்ணு பட்டிருக்கும்ல, அந்த திருஷ்டியும் போயிடும். சேம் டைம் வந்துட்டு அந்த நகை வந்து எப்போவுமே அடகு போகாமல் நம்மக்கிட்டே நிலச்சிருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்துட்டு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நான் ரொம்ப நாளாக இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.